Hi friends, welcome to Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாழைக்காயில் வறுவல்லாம் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த தொக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தொக்கு செய்யறதுக்காக வாழைக்காவை மெலிசாக கட் பண்ணாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மசாலா தடவி வச்சிருக்க வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காவை சேர்க்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. உடனே திருப்பி போடாமல் 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வாழைக்காய் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம தொக்குல சேர்க்க போகிறோம், அதனால பாதி அளவு வெந்தாலே போதும். இப்போ வாழைக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச வாழைக்காய் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அதே பேன்லேயே அரை ஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், இப்போ சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வாழைக்காய் வறுக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இப்போ தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தொக்குன்றதால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்க, நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்கால மசாலாலாம் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம கொதிக்க வச்சிடலாம். நம்மளுக்கு வாழைக்காய் ஏற்கனவே வெந்திருக்கு, அதனால இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்க, நம்ம ஊத்துன தண்ணி எல்லாம் சுருண்டு வந்திருக்கு. இப்போ பொடியா நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் தொக்கு ரெடி. இந்த வாழைக்காய் தொக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.